ரெண்டு விதமான சேமியாவை வச்சு எப்படி கிச்சடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சேமியா கொஞ்சம் மெல்லிசாக ஒயிட்டாக இருக்கும். இன்னொரு சேமியா இதை விட கொஞ்சம் திக்காக இருக்கும். ஆனால் வந்து கலர் கொஞ்சம் லைட் கலராக இருக்கும், ஹாஃப் ஒயிட்டில் இருக்கும். இப்போ ரெண்டுக்கும் செய்கிற மெத்தட் வேறு, மற்றபடி அதில் போடுற Ingredients எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னென்ன காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கோன்னா, முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் beans, கேரட்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் பச்சை பட்டாணியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அளவாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு அதை தனியாக வேக வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் இந்த மொத்தமாக சேர்த்து போட்டிங்கன்னா அந்த உப்பு ஏறவே ஏறாது. அப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த வெள்ளையாக இருக்கிற மெல்லிசாக இருக்கிற சேமியாவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கடுகு, அது பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த காய்கறி, தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அளவாக உப்பும் போட்டுக்கிட்டு நம்ம அதை கொஞ்சம் கிண்டி விடணும். கொஞ்சம் வதக்கி விட்டோம்னாக்கா அது ஈஸியாக வதங்கிரும். உப்பு போட்ட உடனே ஈஸியாக வதங்கிரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 100 கிராம் சேமியா செய்கிறத நான் கணக்கு காமிச்சிருக்கிறேன். அதுக்கு எந்த அளவு தண்ணி ஊற்றணும், இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டோன்னா அந்த சேமியா ஒரு வேளை சத்து இல்லாததாக இருந்தால் கூட அந்த வெஜிடபிள்ஸோட சத்து நமக்கு சேரும். கொஞ்சம் டேஸ்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதை நைட்டு டின்னருக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன், உப்பும் அளவாக போட்டிருக்கிறேன். போட்டு கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னாலே அது வெந்துடும். தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. லேசாக கிண்டி விட்டு மூடி வைங்க. இப்போ வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா 1.5 டம்ளர் தண்ணி விடணும். 100 கிராம் சேமியாவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி கொதித்து வந்த உடனே இந்த சேமியாவை போட்டு இதில் கிண்டுறோம். இதுவும் கோதுமை சேமியா தான், இன்னொரு சேமியாவும் கோதுமை சேமியா தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். அதனால இதை இப்படி செஞ்சிங்கன்னா தான் இது கரெக்டாக வரும். வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் உருளைக்கிழங்கு வேணும்னா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஆன உடனேயே அது தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ கொஞ்சம் கலர் லைட்டாக டிம்மாக இருக்கக்கூடிய ஹாஃப் ஒயிட்டில் இருக்கக்கூடிய இந்த சேமியாவை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக உப்பை போட்டுக்கிட்டு இந்த சேமியாவை நல்லா அந்த தண்ணியில் வச்சு வேக வச்சிடணும். அந்த சேமியாவும் இந்த சேமியாவும் செய்கிறதுல சின்ன டிஃப்ரென்ஸ் இதுதான். இப்போ இது வெந்து வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே கிளாஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இதை ஒரு ஃபில்டரில் போட்டு வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வடிகட்டிக்கோங்க. இதை திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணும். அது அந்த பாத்திரத்துலேயே ஒட்டியிருக்க சேமியாவோட தண்ணியை ஊற்றி அதை இப்படியே இதில் ஊற்றுனீங்கன்னா இதில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு, தனித்தனியாக இருக்கும் இது. அதே மாதிரி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு திரும்பவும் நம்ம தாளிச்சுக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே தாளிச்சுக்கிறோம். தாளிச்சிட்டு இந்த காய்கறிகளையும் போட்டு வதக்கிக்கிறோம். அதில் சேமியாவை தண்ணியில் வேக வச்சுக்கிறோம் சேர்த்து காய்கறிகளோட. இதை வந்து சேமியாவை வேக வச்சதுக்கப்புறமா சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் ரெண்டுமே வந்து வேறு வேறு மாதிரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் டேஸ்ட்டு ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னாடி அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு இருந்ததுன்னா அதையும் கூட நீங்கள் லேசாக நெய்யில் வறுத்துக்கலாம். அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு வறுக்கும்போது அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ காய்கறிகள் நிறையா சாப்பிடணும் காலையிலே அப்படின்னு நினச்சோன்னா லைட்டாக இந்த மாதிரி ஒரு சேமியாவை போட்டு செய்யலாம். அல்லது ரவாவை போட்டு ரவா கிச்சடியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இது போட்டதுக்கப்புறமா ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். லேசாக இப்படி பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். வெந்துருச்சு. இப்போ வந்து மல்லித்தழையை தூவி இறக்கிடுறோம். இதுவும் மார்னிங் டிஃபனுக்கு உங்களுக்கு ஈஸியாக செய்திடலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் நைட்டே வெஜிடபிள்ஸை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி ஒரு 5 to 10 மினிட்ஸுக்குள்ளே இதை நீங்கள் செய்திடலாம். ஆஃபீஸ்க்கு நீங்கள் ஒரு வேளை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதா இருந்தால் கூட இது உதிரியாகவே தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னென்னு. இதுக்கும் தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் சாப்பிடலாம்.